உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி எட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி சுக்லபக்ஷம் சஷ்டி திதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இன்று இரவு மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி இரவு ஒன்று மணி வரை நீடிக்கும். கரணம் தயத்தில் கரணம் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கர கரணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரை நீடிக்கும். பின்னர் வணிஜ கரணம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் வாட்டர் ராகு ராகு காலம் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் முதல் ஒன்று மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை ஏழு மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை ஆறு மணி நான்கு நிமிடத்திலிருந்து ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் காண யோகம் காலை மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் நடைமுறைக்கு வரும். சூரியன் மற்றும் சந்திரனின் டெடான் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்று நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் இரவு பத்து மணி இருபத்து மூன்று நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று இரவு மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களுக்கு விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி செய்வார்.
பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். துர்கா பூஜை, சஷ்டி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இது உங்கள் உங்கள் கல்வி மற்றும் தலைவியான தனிப்பட்ட வளர்ச்சியின் புதிய பரிமாணங்களை அனுபவிக்க தொடங்கும் சிறந்த காலம். இன்றைக்கு நீங்கள் பல்வேறு மதிப்புமிக்க வாய்ப்புகள் மற்றும் இன்றைய ஆதரவுகளை சந்திக்கிறீர்கள். அவற்றை சரியாக பயன்படுத்தி உங்கள் திறமைகளை முழுமையாக ஒரு பரிமாணமாக வெளிப்படுத்துங்கள். தகவல்களை நுட்பமாக தொகுத்து அடிப்படை தர தயாரிப்புகளில் உணவு கவனம் செலுத்துவது உங்களோட வெற்றியின் அடிப்படையாக இருக்கும். உங்களோட படைப்பாற்றல் பணி தற்பொழுது உச்சத்திற்கு அடைந்துள்ளது மற்றும் ஒருவரும் உங்களுடைய கனவுகளையும் சாத்தியமாக்க நீங்கள் முழுமையாக தயார். உயர்கல்வி புதிய யோசனைகளை உருவாக்கும் வழியாகவும் உங்கள் அறிவையும் ஆன்மீக புரிதலையும் விருத்தி செய்யும் வாய்ப்பாகவும் மாறும். இதற்கு உங்கள் ஆலோசகர் அல்லது வழிகாட்டியின் கருத்துக்களை பெற தயங்க வேண்டாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் உறவுகளை பொறுத்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானவர்களுக்கு அவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை உணர்த்துங்கள். பழைய தடையாக இருக்கும் பழக்கங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு உங்கள் அதிர்ஷ்டமும் வெற்றியும் சுதந்திரமாக முன்னேறச் செய்யுங்கள். இன்று உங்கள் உணர்ச்சி பரிமாணங்களில் ஆழமும் சிறப்பும் காணப்படும் நாள். காதல் உங்கள் மனதிற்கு வெறும் உணர்ச்சி அல்ல, அது அனுபவங்களின், ஆர்வங்களின் மற்றும் உறவுகளின் அழகான சங்கமமாக மாறியுள்ளது. கல்வி, தனிப்பட்ட நெருக்கம் மற்றும் காதல் ஆல் இவை உங்கள் முன்னுரிமைகளில் தெளிவாக உள்ளன. மேலும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் சமநிலை சிறப்பாக வெளிப்படுகின்றன. உடல் ஆரோக்கியம் நல்ல நிலைமையில் இருக்கும். நிதி விஷயங்களில் நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை ஒழுங்காக நடத்துகிறீர்கள். ஒவ்வொரு தருணத்தையும் முழுமையான உற்சாகத்துடன் அனுபவித்து உங்கள் இயல்பில் மகிழ்ச்சி, நகைச்சுவை மற்றும் உற்சாகத்தை பராமரிக்கின்றீர்கள். வேலை நேரத்தில் சிறிய ஓய்வுகள் உங்களின் செயல்திறனை மேம்படுத்தும். இரவு தாமதமாக வேலை செய்ய வேண்டாம். கடன் மற்றும் நிதி தொடர்பான நடவடிக்கைகளில் முன்னேற்பாடு காட்டுங்கள். எதிர்மறை விளைவுகளிலிருந்து தூரமாக இருங்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் உங்கள் பக்கத்தில் இருப்பார்கள். மேலும் காதலி அல்லது அன்புக்குரியவரின் நாளை ஒரு இனிமையான புன்னகையால் பிரகாசப்படுத்துவது உங்கள் உறவை இன்னும் இனிமையாக்கும். இன்றைய நாள் சால்வ சவால்கள் மற்றும் வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது. நீங்கள் விரும்பினால் சிரிப்புடன் சிக்கல்களை மீறலாம், இல்லையெனில் அவை உங்கள் ஆற்றலை இழக்கச் செய்யும். முக்கிய முடிவுகளை எடுக்க இன்று சிறந்த தருணமாகும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணைவர் சில சிறப்பான சம்பவங்களை ஏற்படுத்தி நாளை நினைவு கூறத்தக்கதாக மாற்றுவர். புகைப்படங்கள் எடுத்தல், சிறிய படைப்பாற்றல் வேலைகள் அல்லது புதிய அனுபவங்கள் மூலம் நாளுக்கு மதிப்புமிக்க நினைவுகளை உருவாக்கலாம். எனவே கேமரா மற்றும் சாதனங்களை முழுமையாக பயன்படுத்துங்கள்.
இன்று தனிப்பட்ட பிரச்சனையை தீர்க்க வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தும். நண்பருக்கு நிதி உதவி செய்யும் சந்தர்ப்பமும் இருக்கும். இதனால் உங்களுக்கான மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீக இடத்திற்கு செல்லும் ஆர்வமும் இருக்கும். வாழ்க்கையின் ஏற்றம் தாழ்வுகளிலிருந்து கற்ற பாடங்களை முன்னோக்கி பயின்று முன்னேறுவது பயனுள்ளதாக இருக்கும். பழைய மனக்கசப்புகளை விடுவிப்பது மன சமநிலையை மேம்படுத்தும். வேலைகளின் வேகம் எதிர்பார்ப்பை விட மெதுவாக இருக்கும். ஆனால் பண விஷயங்களில் பெரிய சிக்கல் எதிர்கொள்ளப்படாது. புதிய அனுபவங்கள், கற்றல் மற்றும் தொடர்புகள் உங்கள் நாளை மேலும் செழுமை மற்றும் இனிமையாக்கும். இன்றைய நாள் உங்கள் கவனம் பெரும்பாலும் வேலை பொறுப்புகள் மற்றும் முன்னுரிமை முன்னுரிமைகளில் இருக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கிய கூடுதல் கடமைகளை சமநிலையுடன் பராமரிப்பது முக்கியம். ஏனெனில் அதிக உரையாடல்கள் உங்கள் கூட்டாளியை தனிமையாக உணர வைக்கும். ஆரோக்கியத்தை பார்த்து சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை கவனிக்க வேண்டும். குடும்பத்தில் வெளிப்புற தலையீடுகளை தவிர்த்து திறந்த உரையாடலின் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். சில தேவையற்ற செலவுகள் பதட்டத்தை உண்டாக்கலாம். எனவே நிதி முடிவுகளை விழிப்புடன் எடுங்கள். வீட்டின் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வழிகாட்டியாகும். மேலும் அதனால் மன நிம்மதி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் இது. இதயம் எளிதில் ஏற்காது என்றாலும் இந்த முடிவுகள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். கடந்த கால தவறுகள் மற்றும் அனுபவங்கள் உங்கள் மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் மேம்படுத்தும் விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை வலிமையுடன் முன்னேற்றும் அல்லது அவற்றால் சோர்வு ஏற்பட விடாதீர்கள். இன்றைய நாள் உங்கள் கடந்த கால அனுபவங்களும் நிகழ்கால வாய்ப்புகளும் இடையே ஒரு சீரான சமநிலையை உருவாக்குவதற்கான நேரமாகும். நீங்கள் கடந்த காலத்தை எவ்வாறு பார்ப்பீர்களோ அதுவே உங்கள் இன்றைய முடிவுகளை வடிவமைக்கும். பழைய உறவுகள் அல்லது வேலை முடிவடையலாம். ஆனால் அதற்கு பதிலாக புதிய அனுபவங்கள் மற்றும் வாய்ப்புகள் உங்கள் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் ஊக்குவிக்கும். இன்று சிறிய மகிழ்ச்சிகளுக்கும் பொழுதுபோக்குக்கும் நேரம் ஒதுக்குவது முக்கியம். ஒரு பயணம் அல்லது புதிய அனுபவம் உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தி உங்களை தனிப்பட்ட நபருடன் இணைக்கும் வாய்ப்பையும் தரும். கூடுதலாக உங்கள் சரியான பொருத்தத்தையும் சந்திக்கலாம். இதே நேரத்தில் காதல் மற்றும் மகிழ்ச்சியை தேடும் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். புதிய வாய்ப்புகளை திறம்பட பயன்படுத்துங்கள். ஒரு கவிஞர் சொன்னபோல், ஆர்வத்தை தொடர்ந்து செல்லும் போது ஆன்மா பிரகாசமாகும். இன்று அன்பின் சக்தியையும் உற்சாகத்தையும் பயன்படுத்தி உங்கள் சிக்கலான உணர்ச்சிகளை விட்டுவிட வாழ்க்கையை புதிய உயிருடன் அனுபவிக்கலாம். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சிகளையும் அனுபவங்களையும் வரவேற்கும் ஒரு சிறந்த நேரமாகும். ஏனெனில் அறியப்படாத பாதைகளில் பயணம் செய்வது உங்கள் வாழ்வில் உற்சாகம், திருப்தி மற்றும் புதுமையை கொண்டு வரும்.
நண்பர்கள், காதல் உறவுகள் மற்றும் விருந்தினர்களுடன் உறவுகளை பராமரிப்பது உங்கள் நாளை மேலும் உயிர்ப்பானதும் சுவாரஸ்யமானதுமானதாக மாற்றும். இந்த சிறந்த தருணங்கள் எளிதில் கிடையாது. எனவே மனதை திறந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் முழுமையாக உணர்வது அவசியம். தொழில், அலுவலக அரசியல் அல்லது வணிக சிக்கல்கள் சில நேரங்களிலே உங்கள் வாசி திட்டங்களை தாமதப்படுத்தலாம். ஆனால் இதுவே பழைய தொடர்புகளை விடுவித்து ஒரு புதிய உறவுகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் இடம் ஏற்படுத்தும் சிக்னல். ஆரம்பத்தில் கடினமாக தோன்றினாலும் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கலாம் மற்றும் சில சமயங்களில் முழு தொழில்துறையிலும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். நீண்ட பயணம், குறிப்பாக ஒரு ஆசிரியர் அல்லது வழிகாட்டியுடன், உங்களை புதிய ஆன்மீக மற்றும் கல்வி பார்வைகளுடன் இணைத்து உங்களுடைய சிந்தனை முறையை விரிவுபடுத்தும் திறனை வழங்கும். பயணத்தின் போது கவனமாக செயல்படுவது உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் மற்றும் விரும்பத்தகாத சம்பவங்களை போன்ற காயங்கள் அல்லது திருட்டுகளை தவிர்க்க உதவும். அதே சமயம் புணவரவு உங்கள் உற்சாகத்துக்கும் புதிய ஆற்றலையும் அளிக்கும். பழைய பழமொழி சொல்லுவது போல், உண்மையான செல்வம் ஆரோக்கியம்தான். எவ்வளவு பணம் இருக்கிறதோ இருந்தாலும் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் அது உண்மையான மதிப்பை தராது. நீங்கள் துணிச்சலுடனும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பதால் உங்கள் முயற்சிகள் எப்போதும் பலனாகும். இன்றைய வெற்றிகளும் நல்ல பலன்களும் உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் உழைப்பின் நேரடி விளைவுகளாகும், அதிர்ஷ்டம் அல்ல. கடந்த சில நாட்களில் முடிவெடுப்பதில் ஏற்பட்ட தயக்கம் உங்கள் நடத்தையில் வெளிப்பட்டிருந்தாலும் இப்போது பழைய தடைகளை கடந்தும் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க சிறந்த நேரம். அச்சமின்றி முடிவுகளை எடுத்துக்கொண்டு உங்கள் அணுகுமுறையில் மாற்றத்தை உருவாக்குங்கள். மித இந்த மாற்றம் உங்கள் எதிர்காலத்தை வலிமையுடன் நிரப்பி வெற்றியால் நிறைந்த புதிய பாதையை திறக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் நிலையை பார்த்தால் வார இறுதி நாட்கள் மனநிலையில் தெளிவையும் அமைதியையும் தருகின்றன. நீங்கள் லேசாகவும் மன அழுத்தமின்றியும் உணர்கிறீர்கள். இது நேர்மறையான சக்தியை உருவாக்குகிறது. அதே சமயம் சமநிலையை பேணுவது முக்கியம். மகிழ்ச்சியுடன் இருக்கவும், ஆனால் வரவிருக்கும் நாள் உங்கள் தொழில் மற்றும் பொறுப்புகளில் முக்கிய பாத்திரம் வகிக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். இதனால் ஆரோக்கியத்தை கவனமாக பராமரிப்பது அவசியமாகிறது. உங்கள் செயல்திறன் நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியை ஒரே நேரத்தில் உறுதி செய்யும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளின் இது அதிபதி சூரிய பகவான் என்று கருதப்படுகிறார். சூரியன் தன்னம்பிக்கை, செல்வம், மரியாதை மற்றும் முடி முடிவெடுக்கும் சக்தியுடன் தொடர்புடையவர். இதனால் இன்று செய்யப்படும் செயல்களில் சிறப்பு ஆற்றலும் விளைவுகளும் காணப்படுகின்றன.
பஞ்சாங்கத்தில் சஷ்டி மற்றும் சாவுபாக்கிய யோகம் போன்ற யோகங்கள் இந்த நாளை மேலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகின்றன. இன்று கட்டாயம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்களும் பிரஸ்தா தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்களும் அவற்றிற்கான காரணங்களும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, நீண்டகால முதலீடுகளை திட்டமிடுதல். சௌபாக்கிய யோகத்தின் காரணமாக இன்று நிதி திட்டமிடல் மற்றும் முதலீட்டிற்கு உகந்த நேரம். இது எதிர்கால நிதி நிலைத்தன்மையை வலுப்படுத்தும். இரண்டாம், தந்தை அல்லது பெரியோர்களை மதித்தல். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். சூரியன் பித்ருகாரகன் என்று கருதப்படுகிறார். தந்தை அல்லது பெரியோர்களின் ஆசிகளை பெறுவது தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை விரைவுபடுத்தும். அந்த மூன்றாவது, ஆரோக்கியம் தொடர்பான பணிகளை செய்தல். சஷ்டி திதி நோய்களை நீக்கும் என்று கருதப்படுகிறது. இன்று உடல்நல மேம்பாடு மற்றும் உணவு முறையில் கவனம் செலுத்துவது வரும் நாட்களில் செலவுகளை குறைக்கும் மற்றும் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ளும். நான்காம், தான தர்மம் அல்லது உதவுதல். சூரிய பகவானின் நாளில் உணவு, உடை அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது சுப பலன்களை தரும். இந்த செயல் செல்வ வரவுக்கான வழிகளை திறந்து பித்ரு தோஷத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் நிதி முடிவுகள் எடுப்பது. மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது புதிய ஒப்பந்தமோ செய்வதால் நஷ்டம் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் அல்லது அகங்காரத்தில் முடிவெடுப்பது. இரண்டாம் சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். இதனால் உணர்ச்சி வசப்பட்ட நிலை ஏற்படலாம். கோபம் அல்லது அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தீங்கு விளைவிக்கலாம். மூன்றாவது, கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். இந்த நாளில் கடனுடன் தொடங்குவது நிதி அழுத்தத்தை அதிகரிக்கும். இதனால் வருமானத்திற்கு பதிலாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நான்காவது, சோம்பல் மற்றும் மற்றும் நேரத்தை அலட்சியப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை மன வலிமை மற்றும் ஒரு ஒழுக்கத்துடன் தொடர்பு உடையது. இன்று நேரம் வீணடிக்கப்பட்டால் அல்லது ஒத்திவைக்கப்பட்டால் வரவிருக்கும் ஒரு வாரத்தின் ஆரம்பம் பணமோ மந்தமாக இருக்கும் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தில் தடங்கல் ஏற்படும். இன்றைய நிதி விஷயங்களில் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சில முக்கியமான அறிகுறிகள் கிடைக்கின்றன. சூரியன் ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி மற்றும் இது செல்வம் மற்றும் மரியாதை தொடர்பான கிரகமாக கருதப்படுகிறது. நீண்டகால ஆதாயங்கள் மற்றும் ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடைய பணிகளுக்கு இன்று ஒரு நல்ல நாள். டிசோனக்ஸ் குறிப்பாக முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் மற்றும் குடும்ப நிதி பாதுகாப்பிற்கான முடிவுகள் எடுக்கப்படலாம். முதலில் முதலீடுகள் மற்றும் திட்டங்கள். இன்று சௌபாக்கிய யோகம் தொடங்குகிறது. இது நிதி முடிவுகளில் நேர்மறையை தர தருகிறது. நீங்கள் ஏதேனும் நீண்டகால முதலீடான நிலையான வைஃப், மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது சொத்து முதலீட்டை பற்றி பரிசீலித்தால் இது ஒரு நல்ல நேரம். இரண்டாவது, கடன் மற்றும் பரிவர்த்தனைகள். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார்.
இந்த நிலை உணர்ச்சி வசப்பட்டு பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. குறிப்பாக நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது இன்று இழப்பை ஏற்படுத்தலாம். மூன்றாவது தொழில் மற்றும் வியாபாரம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, மேலும் வணிக கரணம் வரும் காலத்தில் வணிக பரிவர்த்தனைகளை வலுப்படுத்தும். நீங்கள் வியாபாரத்துடன் தொடர்புடையவராக இருந்தால் புதிய தொடர்புகள் மற்றும் ஒப்பந்தங்கள் லாபகரமானதாக இருக்கும். ஆனால் அவற்றை மதியத்திற்கு பிறகு தொடங்குவது நல்லது. நான்காவது அசுப நேரங்களை தவிர்த்தல். ராகு காலம் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். இந்த நேரத்தில் புதிய நிதி முடிவுகள், பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்கள் செய்வதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் எந்த புதிய நிதி வேலையையும் தொடங்காமல் இருப்பது நல்லது. ஐந்தாவது செலவு மற்றும் சேமிப்பு. கேட்டை நட்சத்திரத்தின் காரணமாக குறிப்பாக குடும்பம் அல்லது ஆரோக்கியம் தொடர்பான திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்கால தேவைகளுக்காக சேமிப்பை அதிகரிக்கவும். ஆறு அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். சௌபாக்கிய யோகத்தின் தாக்கத்தால் நீங்கள் வேலை அல்லது தொழிலுடன் தொடர்புடையவராக இருந்தால் இன்று போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய பாக்கியத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது.